நண்பர்களே, இன்றைக்கி என்ன எடுத்து வச்சுருக்கோன்னு பார்க்குறீங்களா? இதுதான் வந்து வல்லாரைக்கீரை. நமக்கு தெரிஞ்சதில் வல்லாரைக்கீரை வந்து ஞாபக சக்திக்கு உதவும்னு தெரியும். ஆனால் இந்த வல்லாரைக்கீரையில் வந்து நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. இது நிறைய பலவிதமான நோய்களை குணப்படுத்துறதுக்கும் உதவுது. என்னென்னு பார்க்கலாமா? இந்த வல்லாரைக்கீரை வந்து சளி சளி இருமல், காய்ச்சல், சளினால் வர தொண்டைக்கட்டு, அதுக்கெலாம் வந்து இந்த வல்லாரைக்கீரை ரொம்ப நல்லது. இதை சாப்பிட்டா உடனே அது வந்து க்யூர் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்மளை நம்மளோட உடம்புல ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கிறதுக்காக இந்த வல்லாரைக்கீரை யூஸ் ஆகுது. இந்த வல்லாரைக்கீரையை வந்து சாப்பிட்றதால வந்து நம்மளுக்கு உடல் சோர்வும் குணமாகும். அதுக்கப்புறம் நம்ம உடம்புல ஏற்படுற சொறி, சிரங்கு போன்ற தோல் நோய்களுக்கும் வந்து இந்த வல்லாரைக்கீரை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த வல்லாரைக்கீரையில் வந்து அடை தட்டுவாங்க, சூப்பு, தோசை, தொகையல் கூட அரைக்கலாம். இப்போ நம்ம இதை பொரியல் பண்ணலாம். நம்ம இன்றைக்கி இதை வச்சு எல்லா டிஷ்ஷுமே செய்ய போகிறோம். ஒன்று ஒன்றா போடலாம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு வந்து வல்லாரைக்கீரை தோசை தான் ஊற்ற போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வல்லாரைக்கீரை எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஹெல்த்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஒரு கைப்பிடி வல்லாரைக்கீரை போட்டாச்சு. இதில் வந்து மூணு பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்ச வல்லாரைக்கீரை மாவை வந்து நம்மளோட தோசை மாவில் ஊற்றிக்கலாம். மாவில் வந்து நம்ம அரைச்ச வல்லாரைக்கீரை பேஸ்ட்டை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தோசை கல்லில் தோசை கல் நல்லா காஞ்சதும் தோசை ஊற்றிக்கலாம். தோசை மேலே வந்து ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு சீக்கிரம் வேகும். ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். வாசனை நல்லா கம கமன்னு வந்து நம்ம பூண்டு இஞ்சிலாம் ஆட் பண்ணியிருக்கிறதால பாருங்கள், மூடினதால சீக்கிரமாகவே நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா ரெண்டு பக்கமும் மொறு மொறுன்னு வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். நம்மளோட மார்னிங் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் வல்லாரைக்கீரை தோசை ரெடி. இது வந்து இதோட மொறு மொறுன்னு வாசனையாக சூப்பராக இருக்குது. இதோட டேஸ்ட்டும் வந்து நல்லா இருக்குது. அதே மாதிரி டேஸ்ட் எவ்வளோ நல்லாயிருக்கோ அந்த மாதிரி ஹெல்த்தியாகவும் இருக்குது.